வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கான ஒரு பதிவு என்னென்னா, பொதுவான பதிவு, நமக்கு தேவையான ஒரு பதிவு, நம் வாழ்க்கைக்கு உந்துதலான ஒரு பதிவாக இந்த பதிவு உங்களுக்கு நான் பேச இருக்கிறேன். மனம் முழுக்க சந்தோஷங்கள் நிறைய நாம் என்ன செய்யலாம்? மனதில் ஒரு காலி பக்கெட் எப்படி இருக்கணுமோ, காலி டப்பா எப்படி இருக்கணுமோ அது மாதிரி நம்ம வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. உன் மனதையும் எண்ணங்களையும் காயப்படுத்துகின்ற எந்த ஒரு விஷயமும் உனக்குள் வைத்துக்கொள்ள வேண்டாம். வாழ்க்கை முழுவதுமே அழுது அழுது போராடி போராடி வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம்? ஒரு முறை ஒரே நாள் சந்தோஷமாக வாழ வேண்டிய அவசியம் எப்படி இருக்கணும்னா, நெருடலோடு, கணங்களோடு, அழுத்தங்களோடு இல்லாமல், எதுவும் இல்லாமல் பற்றற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விடுகிறது அல்லவா? அந்த வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும் என்ற நம்பிக்கையில் இருக்கும். கொத்திக்கொண்டே, கிள்ளிக்கொண்டே, நோண்டிக்கொண்டே, குத்திக்கொண்டே இருக்கின்ற உறவுகளால் நமக்கு எந்த பயனும் இல்லை. உன்னை தட்டி கொடுக்கின்ற உதவு, உன்னை சீர்தூக்கி பார்க்கின்ற உறவு, அது மட்டும்தான் உங்கூட இருக்கணும், உங்கள் கூட இருக்கணும், உங்களை சுற்றி இருக்கணும். பொறாமைகளும் நீ உயர்ந்துட்ட, உன்னால் அறிவாளி யாரும் இல்லை அப்படின்ற ஒரு பொறாமையிலும் உன் பின்னால் இருந்தால் உன் வாழ்க்கை சவக்குழிக்கு தள்ளிவிடுவார்கள். எப்பவும் போல் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா மனசில் எதையுமே வச்சுக்காதீங்க. அது பட்டாதான் திறந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல பேருக்கு அப்படி தான், எனக்கும் அப்படி தான். எதையும் மனசில் நிறுத்தக்கூடாது. நமக்கு ஆகாத, உகந்தது இல்லாத, நம்மை தூற்றுகின்ற, ஏமாற்றுகின்ற எந்த ஒரு உறவையும் நாம் வைத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. வாழ்க்கையில் தொல்லைகள் நிறைய இருக்கும். ஆனால் ஏமாற்றி நம்பி ஏமாற்றுகின்றவர்களோட அன்பை நமக்கு குப்பை மாதிரி தான். அது என்றைக்கும் அது பயனற்றதாக இருக்கும். எப்பொழுதும் உன் வாழ்க்கையை தேடி ஓடிக்கொண்டே இருப்பதை விட உன் வாழ்க்கையில் யார் உன்னிடம் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து கொண்டு அவர்களை நல்வழிப்படுத்தி நிறைய சந்தோஷங்களை கொடுத்து நிம்மதியாக வாழ வைத்து, அந்த நிம்மதியில் உன்னுடைய நிம்மதியும் பங்களிப்பும் உனக்கு இருந்துவிட்டால் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், பொக்கிஷமாக இருக்கும், புதுமையானதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் காலம் தொடங்கும் போது, காலையில் விடியும் பொழுது அது அதனுடைய இயற்கை, அந்த சூரியன், மற்ற இயற்கை தாவரங்கள், உயிர்கள் எல்லாமே எதை நோக்கியும் பயணப்படாது. தன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கியோ பயணப்பட்டு கொண்டிருக்கிறதோ அதில் எந்த இடைஞ்சலும் பார்க்காது. தானாக இயல்பாக தள்ளி கொண்டு போய்கொண்டே இருக்கும். அதே போல தான் ஒவ்வொரு மனிதனும் தானாக வாழ்க்கையை விட்டு தானாக செல்கின்ற பாதையில் நீயாக நடந்து எந்த ஒரு வன்முறைக்கும் இடம் கொடுக்காமல் மகிழ்வோடு ஏற்றிக்கொண்டு மகிழ்வோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எதையும் எதிர்பார்த்து அதனால் நமக்கு மகிழ்வு கிடைக்கும் என்று ஏமாறி போய் வாழ்க்கையை இழக்காதீர்கள். வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். ஒவ்வொரு நாளும் பற்றுதலற்ற வாழ்க்கையை வாழுங்கள். பற்றுதல் அற்ற வாழ்க்கை என்பது என்னென்னா, எல்லை மீறி கிடக்கின்ற காயப்படுத்துகின்ற எந்த உறவையும் பற்றுதலாக வைத்துக் கொள்ளாதீர்கள். வாழ்க்கை ரொம்ப கசந்துவிடும், வலிக்கும் ரொம்ப. அதனால் உங்களை எதிர்நோக்கி இருக்கின்ற நபர்களை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்காக காத்திருக்கின்ற நபர்களை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். எப்பொழுதும் ஆனந்தமாக இருங்கள். எதை கண்டும் அஞ்ச வேண்டாம், எதை கண்டும் பயப்பட வேண்டாம். வாழ்க்கை நம் வாழ்க்கை, நாம் தான் வாழ வேண்டும். பிறருக்காக வாழ்வதில் எந்த ஒரு புண்ணியமும் இல்லை. உங்களால் முடிஞ்சதுன்னா உங்களால் நீங்களே சந்தோஷமாக இருக்க ஆசைப்பட்ட இருக்க முயற்சி செய்யுங்க. யார் மாதிரியோ அவங்கள விட அவங்க இருந்தால் இவங்க இருந்தால் எப்போவுமே சந்தோஷமாக இருக்குமே அப்படின்ற பிறரை சார்ந்து எப்போதும் வாழ வேண்டாம். உங்களுடைய தற்சார்பு வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்கள். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.